என்பதற்கு அவர் சில கருத்துக்களை சொல்ல வந்தால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் லாஜிக்கல் ஃபேலசின்றீங்க. இந்த அரவிந்தன் என்ற நபர் செய்தது பூரா என்னென்னா, அவர் என்ன கருத்தை எதிர்கருத்து சொன்னாலும் அது லாஜிக்கல் ஃபேலசி. இவர் சொல்கிறதெல்லாம் லாஜிக்கலி கரெக்டு. paari saalan கேட்ட கேள்வியை வந்து அந்த அறம் நாட்டில் நெறியாளர் தம்பி வந்து என்கிட்ட சொல்லும்போது 2 ரயில்வே ட்ராக்குன்னு சொல்லிட்டார். ஏன்னா அந்த மொதல் பாட்டை நான் பார்க்கல, ரெண்டாவது பாட்டு தான் பார்த்தேன். அதில் வந்து அப்புறம் தான் கீழே போட்டிருந்தாங்க. அவர் சொன்னது வந்து ரயில்வே ட்ராக் இல்லை சார், தீப்பிடிச்ச வீடு அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ ஒரு தீப்பிடித்த வீட்டில் ஒரு குழந்தையும் ஒரு நாய்க்குட்டியும் சிக்கி கொண்டால் யாரை முதலில் காப்பாற்றுவீர்கள் அப்படின்னு paari saalan கேட்க உடனே இவர் என்ன பதில் சொல்கிறாருன்னா, அப்பா இது எப்போவுமே இந்த கேள்வி என்னை கேட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க, ஏன்னா நான் என்ன பதில் சொன்னாலும் என்னை வந்து மோசமானவனாக சித்தரிக்கிறதுக்காக நான் வந்து நாய்க்குட்டியை காப்பாற்றுவேன்னு சொன்னால் குழந்தை மேலே உனக்கு அன்பு இல்லையாம்பாங்க, குழந்தைய காப்பாற்றுவேன்னு சொன்னால் உனக்கு அப்போ இவ்வளோ விலங்கு ஆர்வலர்னு பேசுகிற அப்புறம் அந்த நாயை காப்பாற்ற மாட்டியா அப்படின்னு கேட்பாங்க. என்னை எப்படியாவது லாக் பண்ணணுன்றக்காகவே இந்த கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஹைப்பாத்தட்டிக்கல் கொஸ்டின் அப்படின்ட்டார். ஒரு எரியும் வீட்டில் ஒரு குழந்தையும் ஒரு நாய்க்குட்டியும் சிக்கிக்கொள்வது ஹைப்பாத்தட்டிக்கல் சுச்சுவேஷன்லாம் கிடையாது, ரியல் லைஃப்பில் நடக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான். அது எப்படி ஹைப்பாத்தட்டிக்கல் ஆகும்? அப்போது ஒரு தீப்பிடிச்ச இடத்துல இருந்து யாரை காப்பாற்ற